இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க, நாடு உருப்பிட்ட மாதிரி தான்.
ஐயா சொல்லுங்க, முதலூர் மக்கள் எப்படி?
முதலூர் மக்கள் வந்து ஐயர்மாருக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க.
ஆ. ஓ சரி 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 சரி. ஆ சரி.
அதாவது அந்த கோயில் அந்த ரோடு கார்னர்ல பஸ்ல ஐயர்வாள் இறங்கினால் அந்த அவங்க கோயில் வாசல் வர அங்க இருந்து ஐயர்வாள் இறங்கி வர்றது தெரியும்.
ஆ ஆ. ஓ ஓ சரி சரி.
அவங்கள
ஆ
எல்லாம் முழுசும் அதுல இருக்கிற ஆம்பளைங்க பொம்பளைங்க அப்ப வெரண்டா வீடுகளா தான் இருக்கும். அந்த வெரண்டாவில எல்லாரும் எழும்பி நின்று தோத்திரம் போடுவாங்க.
சரி சரி.
ஒரு அந்த பஸ்ல ஐயர்வாள் இறங்கினாலே.
ஆ
ரெண்டாவது ஐயர்மார் அந்த காலத்துல கேசக் மட்டும் போட்டுக்கிட்டு தான் வெளியே வருவாங்க. இப்போ அவங்க கேசக் போடுறதெல்லாம் இல்லை.
ஆ சரி சரி. ஆ சரி
ஐயர்மாருடைய ஸ்டாண்டர்டு ரெண்டாவது ரொம்ப குறைஞ்சு போச்சு. அடுத்து அப்படி இப்போ நம்மள மாதிரி சாதாரண லே பீப்புளுக்கு வந்து மணியிலையும் லேடிஸ் மேட்டர்லையும் நம்ம நார்மலா இருக்கோம்.
சரி சரி. ஆ ஆ ஆ
சாதாரண ஆட்களே ஒழுங்கா இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஐயர்மார் அது ஒழுங்கா இல்லாத ஐயர்மார் நிறைய பேர் இருக்காங்க.
சரி சரி. ஆ ஓ சரி சரி.
அவங்களுக்கு ஆர்டினேஷன் கொடுத்து இந்த மாதிரி தூக்கி வைக்கிறதுனால அவங்க தன் ஆதாயத்தை நினைச்சுதான் நடப்பாங்க.
ஆ ஆ
முதல்ல அவங்க திரும்பினாங்கன்னா தான், மனம் திரும்பினாங்கன்னா தான் சரியா வரும்.
ஆ ஆ ஆ சரி சரி
முதலூர் நீங்க போட்டிருந்ததுனாலதான் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன்.
சரி சரி சரி.
முன்னாடி ஐயர்மார் வந்து இந்த LCF அதே மாதிரி நீங்க இந்த அசனா கமிட்டி இருக்கு பாருங்க, இதுல எல்லாம் தலையிடவே மாட்டாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆமாம் சார்.
அதுல ஒரு கமிட்டி இருக்கும்.
ஓ ஓ ஆ
முதலூர்ல நீங்க சொன்னீங்க, முதலூர்ல மட்டும்தான் ஐயர்மார் எல்லாத்துலயும் முன்னாலே அவங்க கையில பொறுப்பு இருக்கும்னு சொன்னீங்க.
ஆ ஆ
முன்னாடி அப்படி கிடையாது.
சரி சரி.
தனி இது this happened around 65 years back.
ஓ ஓ சரி.
ஐயர்மார் ஜெபம் மட்டும் பண்றதுக்கு போவாங்க, உட்கார்ந்துருப்பாங்க, மீட்டிங் முடியும் வர ஆசீர்வாதம் சொல்லிட்டு வந்துருவாங்க.
ஆ ஆ ஆ சரி
அந்த கணக்கு வழக்கு இது எல்லாமே லோக்கல் பீப்புள் கையில தான்.
சரி சரி.
அதுல கமிட்டி மெம்பர்ஸ் வச்சிருப்பாங்க பாருங்க, அவங்க கையில தான் முழு கணக்கும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
LCFும் இந்த அடுத்தது அது என்னது தம்பி, இந்த இப்ப சொன்ன அசன கமிட்டி, அசனம், இந்த ரெண்டுமே லோக்கல் கையில தான் இருக்கும்.
அசன கமிட்டி, அசன கமிட்டி, அசன அசன கமிட்டி. ஆ ம்
அதுல ஐயர்மார் தலையிடவே மாட்டாங்க.
சரி
கோயில் காணிக்க மட்டும் பாஸ்டரேட் ட்ரெஷர், அப்ப சர்க்கிள் ட்ரெஷரர் ஐயர்வாளா இருப்பாங்க.
சரி சரி சரி. ம் ம்
அதனால ஐயர்வாள் வீட்டுல அந்த பணம் இருக்கும், மணி இருக்கும்.
சரி சரி.
என்னுடைய தகப்பனார் இருக்கும்போது என்னுடைய தகப்பனார் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் மேன்.
ஆ ஆ சரி சரி.
அதாவது ஒரு 10 டப்பா வச்சிருப்பாங்க பாத்துக்கோங்க ஒரு செல்ஃபுக்குள்ள.
உங்க அப்பா ஐயர்வாள் தான் அப்படிதானே சார்?
ஆமா, எங்க அப்பா தான் முதலூர்ல ஐயர்வாளா இருந்தாங்க. எங்க அப்பா பீரியட்ல தான் அந்த கோயில் கோபுரத்துல உள்ள அவ்வளவும் உடஞ்சி விழுந்ததுன்னு சொல்லி அதை உடச்சி கீழே போட்டுட்டு புதுசா அந்த
அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் என்ன சார்? அப்பா பேர்
MP Jesudasan.
ஓ சரி, நல்லது நல்லது நல்லது, ரொம்ப நன்றி.
ஆமா, அந்த இதுல இது வேற சர்ச்சில் இந்த கிளாக் வச்சாங்க பாத்துக்க, எங்க அப்பா பீரியட்ல தான் இதை செய்தாங்க.
ஆ சரி சரி சார்.
இது ரெண்டு வேலையும் செய்தாங்க.
சரி.
அப்புறம் நாங்க அங்க இருந்து வரும்போது ஆட்கள்லாம் அழுதாங்க.
ம். ஓ ஆ ஆ
அந்த அளவுக்கு அந்த ஐயர்மார் மேல பற்று இருக்கும். ஆனா இப்ப உள்ள ஐயர்மார் அப்படி இல்லை, ஒரு குரூப்போட சேர்ந்து மோசமா இருக்கிறாங்க.
சரி சார். கண்டிப்பா.
இப்ப இருக்கிற இந்த குரூப் இருக்கு பாருங்க, இப்ப முதலூர்ல இருக்கிற அந்த பர்டிகுலர் குரூப் பீப்புள் இருக்காங்கல்ல,
ஆ ஆமா சார், ஆமா சார்.
அதாவது அன்றைக்கு ஒரு லேடி உங்களுக்கு பேசிச்சதுல்ல, நீங்க உங்க ரிப்போர்ட் அதெல்லாம் நல்ல ஸ்டாண்டர்ட் ஃபேமிலியில உள்ள பிள்ளை.
ஆமா ஆமா ஆமா. சரி சரி சரி
அவருடைய அங்க ஹஸ்பண்டு, நாங்க அங்க இருக்கும்போது சின்ன பையன், ஒரு 10 வயசு போலதான் இருந்திருக்கோம்.
சரி சரி சார். சரி சார்.
வரிசையா பிள்ளைங்க அவங்க வீட்டுல உண்டு, யாரோ 7 பிள்ளைகள் உண்டு.
சரி சார்.
எல்லாரும் அவங்க அப்பாலாம் ஒழுங்கா கோயிலுக்கு வர்றவங்க.
சரி சரி.
அந்த ஃபேமிலி இப்பவும் நான் கேள்விப்படுறது, அவங்க கோயிலுக்காகவே எல்லா காரியங்களும் செய்யறாங்க.
ஆ ஆ
அவங்க எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க.
ஆ சரி சார். Good good good.
இந்த சர்ச்சுக்கு அவங்க எவ்வளவு அவங்க டொனேஷன் கொடுத்து செய்ய முடியுமோ அது அவ்வளவையும் அவங்க செய்யறாங்க.
ஆ ஆ ஆ செய்கிறாங்க. சரி சார்.
ஒன்னும் தப்பு பண்ண மாட்டாங்க.
சரி சார்.
நல்ல மரியாதையான குடும்பத்துல உள்ளவங்க.
சரி சார்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல ஒரு பில்டிங் கட்டினாங்க.
சரி சார்.
அதுக்கும் இந்த லேடியோட ஹஸ்பண்ட் தான் ரூபா பிரிச்சு எல்லாம் அருமையா செய்து கொடுத்துருக்கிறாரு.
ம். சரி சார். சரி சார். சரி. ஆ ஆ
அது வந்து அவங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமான காரியம்.
சரி சார்.
என்னுடைய குடும்பத்துல நான் ஒரு சின்ன காரியம் மட்டும் சொல்லி நிறுத்திடுறேன்.
சரி சார்.
என்னுடைய தகப்பனார் அங்க இருந்தது ரொம்ப சரியா இருப்பாங்க.
சரி சார்.
அதாவது அப்போ 10 ரூபாய், அப்போ பஸ்ஸுக்கு முதலூர்ல இருந்து 78 பைசா தான் பாளையங்கோட்டைக்கு பஸ் ஃபேரு.
ஆ சரி சார்.
எங்க அப்பாட்ட 20 ரூபாய்க்கு சில்லறை தாங்கப்பான்னு கேட்டா, அங்க வச்சிருப்பீங்களான்னு கேட்டா, கோயில் காசை திறந்து எடுக்க முடியாதுடா, நீ எப்படியும் போ.
சரி சார். ஆ ஆ ஐயோ. ஆ
ஏன்னா 20 ரூபாய்க்கு பஸ்ல டிக்கெட் சில்லறை தர மாட்டான், சில்லறை இல்லை சார்னு சொல்லுவான் அந்த காலங்கள்ல.
ஆ ஆ ஆ ஆ சரி சார்.
அதனால அந்த அளவுக்கு ரொம்ப கரெக்டா இருக்கவங்க.
சரி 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 சரி.
அதனால இன்னைக்கு கடவுள் எங்களை, நான் காலேஜில் ப்ரொஃபஸரா இருந்தேன், என் தம்பி டாக்டரா இருக்கிறான், என் தங்கச்சி 2 தங்கச்சி ஹஸ்பண்ட்ஸ், 2 தங்கச்சி பிடி டீச்சர்ஸ், தங்கச்சி ஹஸ்பண்ட்ஸ் 2 பேரும் சீஃப் இன்ஜினியர்ஸா இருந்து ரிட்டையர் ஆயிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ
இது this is just because the blessing of our Lord Jesus Christ through my father.
சரி சரி. Praise the Lord.
அது வந்து இன்னைக்கு வர ரெக்கக்னைஸ் பண்றேன்.
Praise the Lord. Praise. Ah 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 ஆ.
கடவுள் நல்ல ஒரு மரியாதையான நிலைமையில எங்க நான் பிள்ளைங்களை எல்லாரையும் குடும்பமும் வச்சிருக்கிறார். ஆனா நாங்க இந்த
ஐயா ஐயா, உங்களுக்கு வயசு என்னய்யா இப்போ?
எனக்கு I am 88 79 இது 3 நாள்ல கம்ப்ளீட் ஆகும் 7ஆம் தேதி.
80 ஆகுது.
ஆமா ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கெல்லாம் வந்து ஆசீர்வாதம், திருமண்டலத்தோட ஆசீர்வாதம் எங்க கிட்ட பேசுறது எனக்கு அப்படி மெய்சில் இருக்குதுய்யா உண்மையிலே ரொம்ப.
ஆ ஆ ஆ
ஆனா நம்ம ஆயர்கள் இப்பவும் நல்லவர்கள் இருக்காங்க, நிறைய நல்லவர்கள் இருக்காங்க.
ஆ ஆ
ஆனா
நல்லவங்களும் இருக்கிறாங்க அப்படி சொல்லுங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இங்க இருக்காங்க. இப்ப நம்ம
ஆனா பயப்படுறாங்க, ஏன்னா நிர்வாகங்கள் வந்து அவங்கள தங்களுடைய சுய லாபத்துக்காக பயன்படுத்தி.
என்னைய ஐயா சொல்லாதங்க, அங்கிள்னு சொல்லுங்க. ஐயான்னு என்னைய தயவு செய்து கூப்பிடாதங்க.
அண்ணன் இல்ல, நான் அண்ணன்னு கூடுறேன், அண்ணன்னு கூடுறேன் என்ன.
ரைட், அண்ணன்னு கூப்பிடுங்க, பரவாயில்ல.
சரி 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 அண்ணா.
அதாவது இந்த தமிழ் செல்வன் ஐயர்வாள் இருக்காரு பாருங்க, அவரை பத்தி நீங்க எனக்கு சரியான கமெண்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ.
அந்த கடை அதுக்கு அப்பதான் நான் இதை உங்களுக்கு எப்படியாவது நம்பரை கண்டுபிடிச்சு பேசுறேன்னு நினைச்சேன். தமிழ் செல்வன் ஐயர்வாள் வந்து நாங்க அங்க இருக்கும்போது ஐயர் வீட்டுக்கு எதிர்த்த வீடு தான் அவங்க வீடு.
சரி சரி
சின்ன பையன், ரொம்ப பொடி பையன் 6வது 7வது போல படிச்சுக்கிட்டு இருந்திருப்பான்.
சரி சரி சரிண்ணே, சரி
அப்ப அந்த ஒரு 4-5 வருஷத்துக்கு 5-6 வருஷத்துக்கு முன்ன அந்த கோயில்ல பழையபடி அந்த கோபுரத்துல இருந்து கீழே வர கொத்தி பூசிட்டாங்க.
சரி சார். சரி சார்.
பூசும் போது 4-5 வருஷம் இல்ல, இவர் வைஸ் சேர்மனா இருக்கும்போது, இப்பவும் எங்க கிட்ட நல்லாதான் இருப்பான்.
ம் ம். சரி.
அப்போ பூசும் போது அத வந்து அந்த ஐயர்வாள் அந்த வேலை செய்துகிட்டு இருந்தாரு.
ஆ. சரி சார்.
செய்துகிட்டு இருக்கும் போது இவங்க மிடில் ஆஃப் the இயர்ல அவரை மாத்துனாங்க.
ம் ம்.
அப்ப அவரு, ஐயா இந்த வேலை முடிஞ்சிரட்டும், முடிஞ்சதுக்கு பிறகு நீங்க என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க.
சரி சரி. ஆ ஆ
போய் கேட்டதுக்கு நீங்க இதை விசாரிங்களா, எப்போ அவரு அந்த கோயில் கொத்தனாரு, நீங்க தான் இதை கண்டுபிடிச்சிடலாமே விசாரிச்சு.
ஆ. எந்த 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 வருஷம், எந்த வருஷம் ஐயா?
அது எனக்கு ஞாபகம் இல்லை தம்பி, எனக்கு அதுகள் தெரியல.
சரி சரி, பரவாயில்ல. சரி, ஓகே.
அப்போ ஐயர்கிட்ட போய் பிஷப்கிட்ட போய் கேட்டதுக்கு, பிஷப்போ பிஷப் இன்சார்ஜோ கேட்டதுக்கு, பிஷப் இல்லை, அப்ப திரு தமிழ் செல்வன் தான் அந்த ஊர்ல, அந்த ஊர் நேட்டிவ் தமிழ் செல்வன் ஐயர் முதலூர், அவங்க ஊர் கோயில்லையே இது நடக்குதே, இப்போ நீங்க மாத்துறீங்களே, இத வந்து இந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த ஐயரை மாத்திட்டு போங்க அப்படின்னு சொன்னதுக்கு தமிழ் செல்வன் ஐயர்வாள் எங்க குரூப்புக்கு இது வேண்டியது இருக்கு, இவரை எடுக்க வேண்டியது இருக்கு, இங்க வைக்க கூடாது, அதனால எங்க எலெக்ஷனுக்கு பாதிப்பு வரும், அதனால நாங்க அவரை எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி இப்போ டயசன் கவுன்சில் எக்ஸிகியூட்டிவ்ல எல்லாம் இருக்கிறார் பாருங்க, சுந்தர் ஒரு பையன் இருக்கிறார்.
ம் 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 ம். சரி சரி. ம் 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 ம். ம் ம். சரி
அதான் அந்த முதலூர்ல சுந்தர் போய் சொல்லி பார்த்ததுக்கு அந்த இவர் ரெவரன் தமிழ் செல்வன் அதை கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிட்டு, நீ என்னத்தையும் ஏசிட்டு போ, அவங்க எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்பா இருக்கும், என்னத்தையும் பேசிட்டு போ, மாத்துறது நாங்க மாத்ததான் செய்வோம் அப்படின்னு சொல்லிலாம் நடந்துச்சு பார்த்துக்கிடுங்க.
சரி. ம் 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 ம். சரி சரி. ம் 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 ம்.
அப்படி ஒரு மரியாதையான ஊர்ல இப்ப நீங்க லிஸ்ட பாருங்க, இனி போய் எப்பமாவது போகும்போது பாருங்க, அந்த லிஸ்ட்ல ஐயர்மார் முந்தி 6 வருஷம் 7 வருஷம் இருந்திருப்பாங்க.
ஆ ஆ. சரி சரி.
இப்போ 1 வருஷம் 2 வருஷம்.
ஓ ஓ.
எங்களுக்கு அந்த கோயிலுக்கு நாங்க அந்த கோயில் பிரதிஷ்டை அன்னைக்கு போவோம்.
சரி சரி
முதலூர் கோயிலுக்கு இப்பவும் நாங்க எப்படியாவது போயிடுவோம். போய் பிரதிஷ்டைக்கு அதுக்கு போயிட்டு நாங்க வருவோம்.
சரி. ம்
ஏன்னா எங்களுக்கு அது மேல ஒரு ரொம்ப ஒரு பற்று உண்டு முதலூர் கோயில் மேல. அதை வச்சுட்டு போவோம்.
ம் ம் ம்
நீங்க இதுகளெல்லாம் நீங்க நான் சொல்றேனேங்கிறத வச்சு இல்லை, நீங்க பாருங்க.
ம்.
நீங்க அதுல வந்து அந்த அம்மா கடைசியில சொல்லுது பாருங்க, அதெல்லாம் நல்ல வெரி ரெஸ்பெக்டபிள் ஃபேமிலியில உள்ள பிள்ளை அந்த அந்த அம்மா.
சரி சரி சரி. ஓகே.
அவங்களுடைய அவன் சுந்தர் ஒய்ஃப் தானே அது, அவரும் அவங்களும் டயசன் கவுன்சில் மெம்பர் தான்.
ஆமா ஆமா ஆமா
அவங்க எல்லாருமே அவங்க கடவுள் அந்த குடும்பத்தை சாதாரணமா இருந்தவங்க தான்.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்.
நாங்க இருக்கும்போது வெரி நார்மலா இருந்தவங்க.
ஆனா ம் ம். சரி
இன்னைக்கு அந்த பிள்ளைகள் எல்லாருமே உலக பிரகாரமா உயரமா உயர்த்தி ஆசீர்வதிச்சிருக்கிறார் பாத்தீங்கன்னா.
சரி சரி. ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்களுடைய நேர்மையான உழைப்பு, தயவு, அதாவது தங்கள் ஆலயத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த குடும்பத்துக்கு அப்பவும் ரொம்ப உண்டு, இப்பவும் அது இருந்துகிட்டு தான் இருக்குது.
ம் ம். ஓகே. ம் ம் ம். சரி.
அதனால நீங்க இதுகளை கொஞ்சம் பார்த்து
ஆ. கண்டிப்பா ஐயா, உங்க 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 வயசுக்கு இவ்வளவு தாகத்தோட நம்ம திருமண்டலத்துல ஆயர்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா?
நீங்க இதே
இந்த ஆசீர்வாதம் கண்டிப்பா நம்ம தூத்துக்குடி நாசி திருமண்டலத்துக்கு வரோம் ஐயா. கண்டிப்பா மாற்றம்.
வரணும். ஆமா
நாங்களும் அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், போராடி கொண்டு இருக்கிறேன் நானும்.
ஆமா, நீங்க ரொம்ப போராடுறீங்க. நீங்க சரியில்லாத காரியத்துல ஐயர் சரியில்லைங்கிறத டைரக்டா உங்க மேட்ரு பாக்குறீங்க, போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப சரியான காரியம். நாங்க ஆனா எங்க வீட்டுல இருந்து யாருமே எந்த டைஜஷன் ஆஃபர்லயும் சேர மாட்டோம்.
சரி சரி.
காணிக்கைன்னு கேட்டாங்கன்னா நாங்க ஐயர்மார் வந்தா கொடுப்போம்.
ம்.
எங்க அப்பா வைஸ் சேர்மன் இன்சார்ஜா இருந்தாங்க பாத்துக்காங்க.
ஓ சரி சரி சரி.
அப்புறம் கிளர்ஜி செக்ரட்டரியா இதுல இருந்தாங்க.
ஓ ஓ ம்.
அப்புறம் பாஸ்டரல் ஸ்டாண்டிங் கமிட்டி செக்ரட்டரியா 9 வருஷம் என்னமோ இருந்தாங்க.
ம்.
அதனால டயசிஸ்ல உள்ள எல்லா ஐயர்மாரும் தெரியும்.
சரி சரி.
அது especially during Bishop Garrett's period அவர் வந்து எதுலையுமே தலையிட மாட்டார்.
ஓ ஓ சரி.
எல்லா ஆபீஸ் ஆபீஸ் பேரஸ் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க.
ஆ
அதனால ஐயர்மார் எல்லாருமே வந்து அப்பா கிட்ட தான் ஐயா எனக்கு இப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
சரி சரி. ம். இப்போ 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 வந்து ஆயர்மார்கள் எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க.
இப்போ நிறைய பேர் மோசமா இருக்காங்க, வேலைக்காக தான் தம்பி வராங்க. சிலர் தான் நல்ல ஐயர்மாரா இருக்காங்க, சிலர் தாழ்மையா.
சரி சரி சரி. எப்படி இருக்கணும் இப்போ? இப்போ அவங்க இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம், நீங்க ஒரு ஒரு ஐயர், உங்க ஒரு ஐயரோட பையன் நீங்க, ஒரு உங்க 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 ஏஜ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும்.
ஆமா,
நீங்க சொல்லுங்களேன், இந்த இளைய தலைமுறை ஆயர்கள் வந்து எப்படி இருக்கணும் ஒரு ஒரு வாரத்துல சொல்லுங்களேன்.
அதான் இளைய தலைமுறை ஐயர்மார் அநேகர் வந்து, அதாவது ப்ரொஃபஷன் ஆஸ் அ டீச்சர், இப்ப நான் லெக்சரரா இருந்தேன், இது மாதிரி ப்ரொஃபஷன்.
ம் ம்.
சிலர் நல்ல ஐயர்மார் இருக்கதான் செய்யறாங்க, எங்க டயசிஸ்லயும் ரொம்ப நல்லவங்க இருக்கதான் செய்யறாங்க.
ஓ. ம்.
ஆனா இதுக்கு
அவங்க வெளியே வரணும். ஆ. ம் ம்
காரணம் என்னன்னா, இந்த முன்னாடி வந்து 2/3 மெஜாரிட்டி இருந்தா தான் பிஷப்புக்கு கேண்டிடேட் எலெக்ட் ஆகி வருவாங்க பார்த்துக்காங்க.
ம். சரி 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 சரி
முந்தி ஒருவேளை உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இப்போ சிம்பிள் மெஜாரிட்டி ஆயிட்டு.
சரி சரி.
சிம்பிள் மெஜாரிட்டியில தான் பிஷப் எலெக்ஷன்.
ஓ.
அதனால நம்ம பேனல் எலெக்ட் பண்றாங்கல்ல தம்பி, 4 பேரை எலெக்ட் பண்ணி நீங்க அனுப்புறீங்கல்ல.
ஆமா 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 ஆமா
இந்த சிம்பிள் மெஜாரிட்டினால இந்த ஐயர் மாதிரி ஏதாவது ஒரு குரூப்ல சேர வேண்டியதுதான் இருக்கு.
ஆமா ஆமா. ம் ம் ம். ஓ சரி சரி.
சேர்ந்தா தான் அவங்க பிஷப்பா வர முடியுமே ஒழிய, மற்றபடி அவங்களுக்கு ஃபியூச்சர் ஒரு காட் ஃபியரிங் மேன், காட்ஸ் மேனா இருந்தாலும் அவங்க பிஷப்பா எல்லாம் வர முடியாது.
ம் ம் ம். முடியாது. ஓகே
அது வந்து ஒரு பெரிய ஃபிளா.
Okay okay.
என்ன செய்ய அப்படி மாத்திட்டாங்க கான்ஸ்டிடியூஷனை, அப்படி மாத்திட்டாங்க.
சரியா, கண்டிப்பா ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாம் சிறப்பா மாறும்.
ஆமா, நாங்க ஜெபம் பண்ணுவோம்.
நம்ம திருமண்டலத்துக்காக ஜெபிச்சு கொள்ளுங்க, நாங்களும் போராடுறோம்.
ஆமா, நீங்க போராடுறீங்க, ரொம்ப ரொம்ப நல்ல காரியம்.
சரி, ரொம்ப நன்றியா, ரொம்ப.
உங்க டயசிஸ் பிரிஞ்சு வந்து பாருங்க 2003ல.
ஆமா ஆமா.
அப்போ எங்க பழைய லே செக்ரட்டரி மிஸ்டர் ஜெயசிங் இருக்காங்க பாருங்க, இடைச்சு
ஆமா ஆமா. எழுச்சியோட ஜெயிச்சிங்க. ஆமா.
அவங்க லே செக்ரட்டரியா உங்க அதுல இருந்து அவங்க தோக்கடிக்க வர செய்துட்டாங்க.
ம் ம்
அவங்க மட்டும் லே செக்ரட்டரியா வந்திருந்தால் உங்க டயசிஸ் இப்படி ஒரு கீழ்த்தரமான நிலைமைக்கு திட்டமா போயிருக்காது.
ம். இல்ல, அந்த மாதிரி ஆட்களை எழுப்புவார் ஆண்டவர். எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரி ஒரு லே செக்ரட்டரி நம்ம திருமணத்துக்கு ஆண்டவர் கண்டிப்பா கொண்டு வந்து தீருவார். அதனால அதனால நானும் சொல்றேன், எங்களை போன்றவர்கள் விட மாட்டோம்.
சரி, ரொம்ப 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 சந்தோஷம்.
ஆண்டவரை ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு ஒரு உபவாசம் கூட்டம், அதுக்கு ஜெபிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து ஜெபிக்கையா நம்ம தொடர்பு கொள்வோம். அடிக்கடி தொடர்பு கொள்ள பேசிக்கொள்வோம்.
நான் டயசிஸ்க்காக உங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுவேன்.
Thank you. ஆமா, பிரம்புக்காக ஜெபம்.
மிஸ்டர் சாமுவேல், ப்ரொஃபசர் சாமுவேல் எனக்கு ஜூனியர் பார்த்துக்கோங்க. உங்க ஊர் சாமுவேல் எனக்கு ஜூனியர்.
ஓ ஓ சரி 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 சரி.
அப்புறம் இது அவங்களுக்கு நேர் ரைவல் மெஞ்ஞானபுரம் ஜெய்சிங் இருக்கிறார்ல, மெஞ்ஞானபுரம் ஜெய்சிங் என்னுடைய கிளாஸ்மேட்டு.
ஆமா ஆமா, ஜெய்சிங். ஆமா, ஜெய்சிங். ஆ.
நாங்க 3 பேருமே, அவங்க 2 பேருமே எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு.
ஓ சரி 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 சரி.
இப்பவும் வருவாங்க போவாங்க, நாங்களும் அங்க வருவோம்.
ஆ சரி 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 sir.
சரி, கடவுள் நடத்துவார் தம்பி, உங்க வேலையை செய்யுங்க.
Thank you sir, thank you sir. கண்டிப்பாக.
Right right.
Thank you, thank you, thank you sir.
Sorry, I have taken much.
No, no, இல்ல, it's pleasure. நீங்க பேசுனது பெரிய மகிழ்ச்சி எனக்கு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து நம்ம திருமணத்துக்காக இந்த மாற்றத்துக்காக ஜெபிங்க ஐயா. Thank you, thank you sir, thank you sir, thank you.
சரி தம்பி, குட் நைட்.